டிராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழு முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி மூணு மாடல் வண்டிங்க ஓனர் நாலு ஓனர் வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க காடுங்க நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் பிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க டாப் அவ்வளபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவ்வளோபலாக இருக்குது இது ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க டிஎன் முப்பத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டி ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க ஃபைவ் ஃபைசோன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் சங்ககிரியில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பியின் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திரால ஃபைசோன் ஃபைடியை பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி நிபந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய ஃபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே